நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். சரியான க்ரௌடு. நைட்டு மணி இப்போ கரெக்டாக 11:30 ஆகுது. நைட்டு 11:30 மணி ஆகுது. கூட்டத்தை பார்த்தீங்களா? 11:30 மணினா ஒரு 11 மணிலேருந்து 11:30 நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கேருந்து நம்ம சிதம்பரம் போக போகிறோம். பஸ் ஸ்டாண்டு உள்ள நிறையா ஹோட்டல்ஸ் அங்கங்கே இருக்கிறனால அனலுங்க, சரியான அனலாக இருக்குது. பத்தாக்குறைக்கு வெயில் வேறு.
அந்த மாதிரியே இருக்குதா?
ஜனங்கள் வந்து குறைஞ்ச பாடு இல்லைங்க. ஜனங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. கண்டினியூஸாக லீவ் இருக்கிறதுனால ஜனங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை. இப்போ வந்து நம்மளுக்கு 8வது இல்லை 9வது பிளாட்ஃபார்மில் வந்து சிதம்பரம் பேருந்துகள் நிற்கும். அங்கே போயிட்டு சிதம்பரம் பேருந்தை பிடிச்சி, அதாவது கடைசி பஸ்ஸு 12 மணிக்கு நைட்டு, அந்த பஸ்ஸை பிடிச்சி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க ட்ராவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மணி இப்போ கரெக்டாக 11:54. பஸ்ஸு ரெடியாக நிற்கிது. கடைசி பஸ்ஸு போய் ஏறிட்டு ட்ராவல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் கடைசி பஸ்ஸு, சிதம்பரம் போகிற கடைசி பஸ்ஸு. அதாவது ரெகுலராக பஸ் இருக்குது. இங்கே ஒரு பஸ் நிற்கிது, இங்கே நிற்கிது, இங்கே நிற்கிது, எல்லாமே ரெகுலராக இருக்குது. பஸ் அடிக்கடி இருக்குது. அஃபீஷியலாக இன்னையோட கடைசி பஸ் இது. மணி கரெக்டாக 12:30 ஆகுது. பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டிரைவர் ஏறிட்டார். நியூட்ரலில் மாற்றிட்டாரா? ஏடா கீரை போட்டார், டப்பு நியூட்ரலில் மாற்றிட்டாரு. பக்கத்து பஸ்ஸுக்காரர் பின்னாடி வானே நானாவது பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. ஃபைனலாக கீர் போட்டாரா. வண்டி வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வரப்போகுது.
இல்லை, ஆஃப் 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 கீழே.
கரெக்டாக 12:30 மணி. கரெக்டாக 12:30 மணிக்கு வண்டி அப்படியே ரிவர்ஸில் வருது. கிளாம்பாக்கத்தில் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை.
ரெண்டு வீடியோ லாங் வீடியோ இல்லை, ரெண்டு வீடியோ 2 மில்லியன் பேர்.
பாருங்க, அதுவும் சிதம்பரம் பஸ் தான். அது வந்து 1:30 பஸ்ஸு. அதாவது காலையிலேயே கிளம்புற ஃபஸ்ட்டு பஸ்ஸு அது. இதுவும் காலையில் கிளம்புற ஃபஸ்ட்டு பஸ்ஸு தான். 12 மணின்றப்ப 12:30 ஆயிடுது.
அதாவது இது வந்து
சக்ஸஸ்ஃபுல்லாக வெளில வந்துருச்சுடா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை விட்டு. அதாவது பிளாட்ஃபார்ம் விட்டு வெளியே வந்துருச்சு. போகிறாரு போகிறாரு, கண்டக்டரை காணோம். கண்டக்டரை விட்டு போகிறாருடா.
முன்னாடி முன்னாடி ரொம்ப காற்று வருதுடா.
ம், காற்று வருதுடா அப்பா,
இது வரைக்கும் சந்தோஷம்டா.
ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வருது. பஸ்ஸு நைட்டும் பகலும் வாட்டர் வாஷ் பண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே பாரு, இங்கே நிற்கிது பாரு,
இந்த ஒரு பஸ் வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம்.
அங்கே பாரு. விழுப்புரத்தில் எந்த பஸ்ஸை விட்ருக்காங்க பாரு. Villupuram depot bus.
சிதம்பரத்துக்கு ரெண்டு பையா
Cheyyur, Cheyyur, Cheyyar இல்லை, செய்யூர். சென்னை எம்டிசியில் ஓடுற பஸ்ஸு மாதிரி ஸ்பெஷல் பஸ்ஸாக சென்னை டு செய்யூர் விட்ருக்காங்க. ஒரு ஆளுக்கு 190 ரூபா டிக்கெட்டு. வண்டி இப்போ கூடுவாஞ்சேரி தாண்டி போய்கிட்டு இருக்கு. அவர் தான் கண்டக்டரு, டிக்கெட் கொடுத்துட்டாரு.
கூடுவாஞ்சேரி தாண்டி இருக்குமா? 12:30க்கு வெளியே வந்தோம். கூடுவாஞ்சேரி எப்போ தாண்டி இருக்கும் பாரு? 20 நிமிஷம் கூடுவாஞ்சேரியை தாண்டி இருக்கும். ஆனால் அரியலூர் பஸ்ஸு அவன் பறந்துட்டான். அரியலூர் பறந்துட்டான். பறந்தாலும் பின்னாடி ஆள் ஏற்றிக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான்.
அதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி அவன் போயிட்டான் போட்டோ எடுத்து.
தலைவர் கள்ளக்குறிச்சி பஸ்ஸு ஒன்று போச்சுங்க, பறந்துருச்சு கள்ளக்குறிச்சி பஸ்ஸு. தலைவர் ரைட் சைட்லேயே போகிறாரு, சேஃப்டியாக போகிறாரு. பழைய க்ரீன் கலர் பஸ் ஒன்று ஓவர்டேக் பண்ணது பாருங்களேன். இது ப்ளூ கலர் பஸ்ஸு, அது பழைய க்ரீன் கலர் பஸ்ஸு, பழைய மாடல். அது எங்கே போகிறது? அது விழுப்புரம். இது Chengalpattu tollgate. 90 ticket, 380. கரெக்டாக 1 மணி செங்கல்பட்டு டோல்கேட்டு. அரியலூர் போது அரியலூர் பிஎஸ்ஆர் குரூஸா இன்னும் இங்கே நிற்கிறாங்களே, எப்போ கொண்டு வீட்டில் சேர்ப்பாங்க இங்கெல்லாம் ஆட்களை?
நாளைக்கு மதியம்.
ஆ
நாளைக்கு மதியம்.
அதிகமா இப்போ தான் செங்கல்பட்டு டோல்கேட்டை தாண்டி முன்னாடி போகுது, அவுட்டரில் போகுது. மாமாண்டூர் வரைக்கும் ரோடு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸ்பீடை பாருங்களேன், 54 கிலோமீட்டர் ஸ்பீடு, 56 வரைக்கும் போகிறாரு, 57 போகிறாரு. ஆவரேஜாக கவர்மெண்ட் பஸ் வந்து இவ்வளோ தான் போகும்.
வீரம்
இதை தாண்டி போகாதடா கவர்மெண்ட் பஸ்ஸு.
60 தொட மாட்டேன்.
60 அங்கே பாருங்கள், 60 கிட்ட வர்றாரு, நெருக்குறாருங்க அவர் ஸ்பீடை. ஆனால் வண்டி ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் 60 போகிறாரு. பாராட்டலாம். ஓவர்டேக்கா ஓவர்டேக் பண்ணுறது பாருங்களா, பாடுறா ஓவர்டேக்கை பாடுறா. அங்கே பாடுறா ட்ராவல்ஸு பாரு, நேஷ்னல் ட்ராவல்ஸ் ஓவர்டேக் பண்ணியிருக்கோம் பாடுறா. சாதாரண மனுஷன் நேஷ்னல் ட்ராவல்ஸு. ஆனால் எங்களுக்கு முன்னாடி ஒரு விழுப்புரமில் ஓடுற லோக்கல் டவுன் பஸ் ஓவர்டேக் பண்ணி போகுது. அவன் போகிறான் பாரு அங்கே முன்னாடி. ஒரு வழியாக எங்களை ஓவர்டேக் பண்ண பஸ்ஸை நாங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டோம். இல்லையே, அவர் விட மாட்டேங்கிறாரு. நாங்கள் ஒரு வழியாக பல மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஓவர்டேக் பண்ணுறாரு. லோக்கல் பஸ்ஸு இது இத்தனைக்கும். அப்புறம்
அரியலூர்.
சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கிளாம்பாக்கம் என்ன போக்கு போகிறாங்க அப்பா. உண்மையிலே இப்படி போகணுங்க பஸ்ஸு. இங்கே எப்போயுமே டிராஃபிக் தான்டா. இங்கே போலூர் பஸ் தான் இங்கே வரும்.
இது எவன் ஒரு டிராஃபிக்
இங்கே பஸ்ஸை தவிர்த்து எல்லா பஸ்ஸும் போகுதுங்க. பாருங்க, திருச்சி, ஆலங்குடி, புதுக்கோட்டை பஸ்ஸும் போயிடுச்சு. அந்த ரெண்டு கௌசிக் 2 பேர் இருந்தாங்களே அவங்களும் போயிட்டாங்க. கடலூர் பஸ்ஸு அதுவும் போயிடுச்சு.
கடலூர்
ஆனால் இந்த பஸ்ஸு நகர மாட்டேங்குது, ஏன்னு தெரியலை. ஏன் நகர மாட்டேங்குது? அவர் அது யாரா? நைட்டு 1:15 ஆகுது. டிராஃபிக்கை பாருங்கள். செங்கல்பட்டு அவுட்ரு பிரிட்ஜே இப்போ தான்டா வருது. இல்லை பாலாறு இல்லை, செங்கல்பட்டு அவுட்ரு பிரிட்ஜே இப்போ தான் வருது. அதுக்கே இவ்வளோ டிராஃபிக்கு. என்ஜாய் பண்ணுறானுங்க அந்த வண்டியில். கேட்குதா சவுண்டு? கத்துறானுங்க இருந்து பேரும் அப்படியே நின்றுக்கிறாங்க, வண்டி எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த அவன் பாரு வேகமாக போகிறான் பாரு. ஆ
நீங்கள்
தெரியலையே அவன் எதுக்கு நின்னானே தெரியலையே அந்த வண்டிக்காரன். இப்போ வேகமாக போகிறான். நேரத்தில் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வீட்டு உண்மையை அங்கிட்டு உண்மையை மாற்றி மாற்றி விட்றாங்க. நடு ராத்திரிலையும் இந்த பாலாறு பிரிட்ஜில் டிராஃபிக் தான்.
பார்க்கறது
இது ஒன்று தானே, ஒன்று தானே. கீழே டிராஃபிக்கை பாருங்க.
அப்படிதானே மச்சான்?
ஆ ஆக்சுவலாக அதுதான் போகிற வழி. இங்கிட்டு ஒன்றே மாற்றி விட்டாங்க, எதுக்கு மாற்றி விட்டாங்கன்னே தெரியலண்ணா. அது பாட்டு கிளியராக போய்கிட்டு இருக்கு. எங்கள் பஸ்ஸு ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தெரியல. எங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிற பஸ்ஸையாவது நான் வெளியே எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ வண்டி சர சரன்னு போகுது பாருங்க. பனிமூட்டமாக புகை மூட்டமானு தெரியல, பயங்கரமாக இருக்கு. ஆனால் ரொம்ப மிஸ்டாக இருக்குது. புகையாக தான் இருக்குமோ? செம்ம மிஸ்ட்டு. லைட்டையும் ஆஃப் பண்ண மாட்டேங்கிறாரு, டோரையும் க்ளோஸ் பண்ண மாட்டேங்கிறாரு, ஸ்பீடும் போக மாட்டேங்கிறாரு. ஒன்றும் பிடிபடலைங்க இந்த பஸ்ஸில் எனக்கு. ஆனால் சேஃப்டியாக வண்டியை ஓட்டுறாரு, அது வரைக்கும் ஓகே. ஆனால் பயணிகளுக்கு கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ணார் அப்படின்னா தூங்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரதம் மாதிரி போகுது பாருங்கள் கிறிஷ். இவங்கெல்லாம் 12 மணிக்கு டியூட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற TNSTC driver and conductor. கடைசி பஸ்ஸாக இந்த பஸ் வரும். அங்கே பாருங்க, ஒரு வேளாங்கண்ணி திருத்துறைப்பூண்டி வண்டி ஓவர்டேக் பண்ணி வேறு அளவில் போய்கிட்டு இருக்கு முன்னாடி. அடுத்த பஸ் ஓவர்டேக் பண்ணது பாருங்க. விழுப்புரம் பெரம்பலூர் திருச்சி போகிற வண்டி. கரெக்டாக 2 மணிங்க. இப்போ தான் வண்டி வந்து எப்படி போகிறாங்க பாருங்க, ஃபேமிலியோட அழகாக ஆட்டோவில்.
மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாண்டு வருது. மணி கரெக்டாக 2. வண்டி எடுத்தது 12:30. ஆத்தூர் டோல்கேட்டு இங்கே 2:15 ஆத்தூர் டோல்கேட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் திண்டிவனம் ஊருக்குள்ளே போகுமா என்னன்னு தெரியலை. வடலூர், பண்ருட்டி, வடலூர்லாம் இருக்குது. அடுத்து எக்ஸ்பெக்டட் டைம் வந்து ஒரு 6:30லேருந்து 7 o'clock உள்ள சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு போயிருமான்னு எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம். திருவண்ணாமலை பஸ்ஸு போகுது பாருங்கள், என்ன போக்கு போகுது பாருங்கள் திருவண்ணாமலை பஸ்ஸு. ரோடு ஃபுல்லாக சரியான மிஸ்ட்டுங்க, சரியான மிஸ்ட்டு ரோடு ஃபுல்லாக. ஒரு வழியாக அந்த திருவண்ணாமலை கட்டை வந்து கிராஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து விக்கிரவாண்டி தான். சாரி, விக்கிரவாண்டின்ற திண்டிவனம் தான். திண்டிவனத்துக்கு அப்புறம் எப்படி போகும்னு தெரியல, பார்க்கலாம். இவன் வேற சுருண்டு சுருண்டு விழுந்து படுத்து தூங்குறான், வெறுப்பேற்றுறான் இவன் வேற. ஓவர்டேக் பண்ணி போகிறான் இவன் பாருங்க. எங்கே போகிற பஸ்ஸு? சேலம் போகிற பஸ்ஸு. எதிர வர்ற பஸ்ஸுலாம் அப்படியே பறக்கிற மாதிரி தெரியுது நமக்கு. ஆனால் நம்ம பஸ்ஸும் ஓரளவுக்கு ஸ்பீடு தான் போகுது. இவர் பண்ணுற ஒரே ஒரு தப்பு என்ன அப்படின்னா, லைட் ஆஃப் பண்ண மாட்டேங்கிறாரு. லைட்டு பகல் மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, லைட் ஆஃப் பண்ணவே மாட்டேங்கிறார், என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது திண்டிவனம் ஊருக்குள்ளே போகும்னு நினைக்கிறேன். இந்த ரைட்டில் கட் பண்ணால் திண்டிவனம் ஊர். ஆமாங்க, திண்டிவனம் ஊருக்குள்ளே போகுது. இவர் போகிற ஸ்பீடுக்கு திண்டிவனம் ஊருக்குள்ளே வேற போகிறாரு இவர். திண்டிவனம் ஊர் நைட், திண்டிவனம்டா நைட்டு எத்தனை எப்படி இருக்கு பாரு திண்டிவனம். கூட்டம் ஏறுறாங்க. கீரை வியாபாரத்தை பற்றியா? அது ஏழை கீரை வியாபாரம். இப்போவே சொன்னேன் இவன்ட்ட நல்ல பஸ்ஸு பார்த்து ஏறுறா, இதில் ஏறாதடா அப்படின்னு. பரதேசினா இதில் ஏற்றி விட்டு உயிரெடுக்கிறான்.
இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஓட்டுவார். இன்னும் 2 மணி நேரம்
90 கிலோமீட்டரை 2 மணி நேரம் ஓட்டுவீங்க.
இன்னும் 2 மணி நேரம் ஓட்டுவார்.
திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போய் வந்து இப்போ திண்டிவனம் பைபாஸில் ஏறுறாரு. எனக்கு தெரிஞ்சு சிதம்பரம் பஸ் முன்னாடி போகுதுன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு பின்னாடி ஒரு பஸ் நினைச்சேன், அது முன்னாடி போகுதுன்னு நினைக்கிறேன்.
பாயசங்க அடிச்சுக்கிட்டே வரான். அப்படி இவர் போய் உள்ள நிப்பாட்டுறது வேறு. கண்டெய்னர் லாரி முதற்கொண்டு ஒரு பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணி நான் இங்கே தாங்க பார்க்குறேன். ஓவர்டேக் பண்ணி போகிறாங்க பாருங்க. கண்டெய்னர் லாரி வேறு லெவலில் ஓவர்டேக் பண்ணி போகிறாங்க. இப்போ ஒவ்வொரு பஸ்ஸும் எப்படி ஓவர்டேக் பண்ணுறாங்க பாருங்க. லாரி அதுக்கு முன்னாடி ஒரு போர் போடுற வண்டி ஒன்று ஓவர்டேக் பண்ணி போச்சு. ஒரு லோடு ஆட்டோ ஒன்று ஓவர்டேக் பண்ணி போச்சு. ஆனால் இவர் முன்னாடி யாராவது போனாங்க அப்படின்னா ஒரு 40 அடிக்கு பின்னாடியே பிரேக் போட்டுருவார். சேஃப்டி நைட் டைமில் ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக் பஸ் ஒன்று போகுது பாருங்கள் ஃப்ரண்ட்டில். திண்டிவனம் டோல்கேட்டே வந்துருச்சு. விக்கிரவாண்டி டோல்கேட். இந்த விக்கிரவாண்டியிலேருந்து தான் அந்த ரோடு அப்படியே பிரியும். டீ பிரேக்கா வந்து விக்கிரவாண்டி டோல்கேட்டுக்கு முன்னாடியே டீ பிரேக் போட்டிருக்காங்க. ஆனால் வண்டி உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாருங்க. பஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஒரு செம்ம உருட்டுங்க வண்டி. இப்படிலாம் உருட்டுனா வேலைக்கே ஆகாது. விக்கிரவாண்டி டோல்கேட்டில் டீ பிரேக்கை முடிச்சுட்டு வண்டியை வந்து எடுக்க போகிறாங்க. இது வரைக்கும் டைம் வந்து எவ்வளோ ஆயிருக்குப்பா?
4 மணி நேரம்.
4 மணி நேரம் ஆயிருக்கு. விக்கிரவாண்டி டோல்கேட்டுக்கு 3.5 மணி நேரம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 மணி நேரம் ஆயிருக்கு விக்கிரவாண்டி டோல்கேட் வர்றதுக்கே. 150 கிலோமீட்டருக்கு 150 கிலோமீட்டருக்கு 3 மணி நேரங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. இத்தனைக்கும் விடிய காலையில். விடிய காலையில் ரோடு ஒரு இடத்துல மட்டும்தான் டிராஃபிக் இருந்தது செங்கல்பட்டுக்கிட்ட. அதுக்கப்புறம் ரோடு காலியாக தான் இருந்தது. அதுக்கே இவ்வளோ நேரம். சிதம்பரம் 71 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து. பார்க்கலாம் எப்போ கொண்டு சேர்க்குறாங்க. இதில் நேரே போனால் திருச்சி மதுரை சரியா? இப்போ வண்டி வந்து இதில் பாலத்துக்கு கீழே லெஃப்ட்டு கட்டாகும். ஆக்சுவலாக இங்கே தான் வந்து அந்த கவர்மெண்ட் பஸ்ஸில், நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் இங்கே தான் போடுவான்.
ம் ம் ம்.
நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸெலாம் கொண்டு இங்கே தான் சாப்பிட போடுவாங்க. பாலத்துக்கு கீழே போதா?
ஓ, விக்ரவாண்டி டோல்கேட் தாண்டி தான் போகணும். ம்.
இங்கே பிரியுது பாரு. நேரே போனால் திருச்சி, லெஃப்டில் போகுதா பாலத்துக்கு கீழே போயிடும்.
ஆ.
போச்சுன்னா சிதம்பரம், கும்பகோணம் இந்த ரூட். சென்னை திருச்சி பைபாஸு அருமையாக இருந்துச்சு. அதுலேயே தலைவன் 50 கிலோமீட்டர் ஸ்பீடை தாண்டலை. என்ன இது இந்த பஸ்ஸோட ஸ்பீடு லாக் வந்து ஒரு 60ன்னே வச்சுக்கோமே.
ஆவரேஜே வந்தார். இந்த ரோடு, இந்த வடலூர் பண்ருட்டி கும்பகோணம் ரோடு வந்து அங்கங்கே பேட்ச் ஒர்க்காக தான் இருக்குது. தலைவன் 20 கிலோமீட்டர் தாண்ட மாட்டாப்புல. எனக்கு தெரிஞ்சு 7 மணிக்கு நான் டிஃபன் சாப்பிட்றது கொண்டு சிதம்பரத்தில் நிப்பாட்டுவார்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி போகுது என்ன ஏது அப்படின்றத பொறுமையாக இருந்து பார்த்து அனுபவிப்போம். நான் வந்து ட்ராவல், ஒரு பஸ் ட்ராவலை ஃபஸ்ட் டைமாக ரொம்ப வெறுக்கிறேன் அப்படின்னா இந்த பஸ் ட்ராவல் தாங்க. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான பஸ் ட்ராவலுங்க எனக்கு இந்த ட்ராவல். டிஎன்எஸ்டிசிலேயே 42 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாப்புல இப்போதைக்கு. இப்போ பஸ்ஸு எங்கே போய்கிட்டு இருக்கு, எங்கனக்குள்ள போகுது, அடுத்து வர்றது என்ன ஊர் அப்படின்னு யாராலையும் கணிக்க முடியாது, டிரைவரை தவிர்த்து. டிரைவருக்கு மட்டும்தான் தெரியும் இந்த பஸ்ஸு இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கு. கண்டக்டர் 5 மணிக்கு போயிருமான்னு கேட்குறாரு, ஆனால் டிரைவர் 6 மணி ஆகுன்றாரு. காலையில் 12:30 மணிக்கு எடுத்த பேருந்துங்க. 6 மணின்னா 6.5 மணி நேரம். இது என்ன ஊருன்னு தெரியல. நம்மளுக்கு முன்னாடி ஒரு TNSTC நிற்கிது. என்ன வண்டிடா அது?
வந்துட்டு
கடல் நெய்வேலி வண்டிடா அது. நம்மளுக்கு பின்னாடி நின்றுச்சே. அடே, நம்மளுக்கு பின்னாடி நின்ன வண்டிடா. அவன் எடுத்து வந்துட்டான் பாருடா இங்கே. அபிமானத்தில் இதை நான் வந்து வடலூருன்னு சொல்கிறேன், ஆனால் இது என்ன ஊருன்னு தெரியல. இந்த ஊரில் வந்து ஒரு ரயில்வே கிராசிங் வருது. என்ன ஊருன்னு யாராவது தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். ரோடு இப்போ தான் அங்கங்கே போடுறாங்க போல், தெரியுதா? டேக் டைவர்ஷன் தான். ரோடு அங்கங்கே போடுறாங்க போல். போடுறாங்களா இல்லை பழைய ரோட்டை ஒக்கிட்டு கொடுக்காங்களா தெரியல, ரிப்பேர் பார்த்து கொடுக்காங்களா தெரியல. எப்படி இருந்தாலும் என் தலைவன் 30 கிலோமீட்டர் ஸ்பீட்லாம் போவாப்புல. எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடு ரொம்ப பெரிய பெரிய பேட்ச் ஒர்க் நடந்த ரோடாக இருக்கும் போலடா. நடுவில் பெரிய ஒட்டு போட்டு வச்சிருக்காங்க வேறு, எல்லாமே பேட்ச் ஒர்க் தான் ரோடு. டிரைவரை குறை சொல்லிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. பெரிய பெரிய பேட்ச் ஒர்க் இருக்குது. அவரும் என்ன தான் பண்ணுவார்? வண்டி நடுவழியில் உட்காந்துருச்சுன்னா இவ்வளோ பயணிகளை வச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார்? ஒரு லாரியை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு 5 நிமிஷம் அந்த லாரி பின்னாடியே வர வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு ரோடு மோசமாக இருக்குது இந்த பகுதியில். சின்ன ரோடாகவும் இருக்குது, ரோடு மோசமாகவும் இருக்குது. இல்லை நிறைய டேக் டைவர்ஷன் தான். ரோடு ஓரளவுக்கு நல்லா இருக்குடா.
இங்கிட்டு ஓரளவுக்கு
இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
அப்படி இருந்தும் நம்ம ஆள் வந்து அதே இதில் தான் போகிறாரு, என்னன்னு தெரியல. அதே ஸ்பீடில் தான் நம்ம ஆள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ரோடு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது இந்த பக்கம். ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் பண்ருட்டி வந்துருச்சுங்க. இங்கே தாண்டா இது பலாப்பழம்.
ம் ம்.
கும்பகோணம், கடலூர், பண்ருட்டி ரோடு. என்ன கோயிலா அது? இது என்ன ஸ்டாப்பிங் தெரியல.
பண்ருட்டிக்கு அப்புறம்
ரொம்ப நேரம் கழிச்சு இப்போதான் வடலூர் வந்திருக்கு. சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிச்சுடா.
ஒரு போகுது.
சிதம்பரம், சிதம்பரம். வடலூர்ல இருந்து கிளம்புது. அப்போ அங்கே ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தோமே, அது என்னதுடா?
அது ஒரு குட்டி கிராமம்.
அது ஏதோ ஒரு கிராமம் போல வடலூர். கூட்ரோடு.
புவனகிரி வட்டம் சேத்தியாத்தோப்பு குறுக்கு ரோட்டில் அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ வாதாபி கணபதி ஸ்ரீ ராஜமுருகன் ஆலயத்திலிருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
ரோடு சூப்பராக இருக்கு. டிரைவிங் வேற லெவலு. 6 மணி நேரம் ஆச்சு, இன்னும் சிதம்பரம் வரல. சரியான பனிங்க, எப்படி இருக்கு பாருங்க. சென்னையில் நேரம் அனல் கக்கம், இங்கே வந்து சரியான பனி. சிதம்பரம் 4 கிலோமீட்ரு. ஒரு வழியாக சிதம்பரம் ஊருக்குள்ள வந்துருச்சுங்க. 14ஆம் நம்பர் முன்னாடி போகுது சிதம்பரம்னு லோக்கல் பஸ்ஸு. கட்டி அங்கே பாரு, எப்படி வந்து நிப்பாட்டுறான் பாரு வண்டியை. அங்கே பாரு, சொறிடுவான் போல ஒன்னது நேரைய. காரைக்கால், திருக்கடையூர். அவன் அடங்குற மாதிரி இல்லை. அவன் பறந்துட்டு வரான் அவன். ஒரு வழியா சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. என்ன மாப்பிள்ள, ட்ராவல் ஓகேவா?
அதாவது மச்சான் வண்டி ஓட்டுமா
காலையில 12:30 மணிக்கு ஏறினது 5:30 மணி, 5 மணி நேரம்டா. இல்லை
இப்படிலாம் வண்டி ஓட்டும்.
5 மணி நேரம் ட்ராவலுங்க. 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கொண்டு விட்டுருக்காங்க.